ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ். நாங்கள் பழைய பல்லாவரம்னு இங்கே இருக்குது. அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா தோட்டம் போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டிலேருந்து எல்லா வெஜிடபிள்ஸும் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ பர்ச்சேஸ் பண்ண போவோம். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் அந்த சுரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பீட்டர் கார்டு ஏதோ பேர் வரும் வந்து, அந்த சுரைக்காய் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து கட் பண்ணி இப்போ தான் சொனை கூட இருக்குது பாருங்கள், அந்த முள் மாதிரி இப்போ தான் கட் பண்ணி அதை வாங்கிட்டு இருந்தோம். அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் தோட்டத்தில் பீன்ஸ் வந்து காய்ச்சிருந்தது. அப்படியே கிள்ளி கிள்ளி இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா செடியில் கத்திரிக்காய் காய்ச்சிருந்தது அவங்க வீட்டில். அந்த காம்புலேருந்து கட் பண்ணி அந்த செடியை உங்களுக்கெல்லாம் காட்டலாம் அப்படின்னா அவங்க வந்து காட்டுறதுக்கு விருப்பப்பட மாட்றாங்க, அதனால காட்டலை. இதை பாருங்கள், இதுதான் நாட்டு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கொல்லையில் இதுவும் இருந்தது. அதே மாதிரி மண்ணில் விளையக்கூடிய அந்த முள்ளங்கி, அப்படியே அந்த இலையெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த தழையெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அப்படியே கொடுத்தாங்க. இதை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி ரேடிஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூல்கல், அந்த இலையெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள், கட் பண்ணிவிட்டு கொடுத்தது. எல்லா விதமான காய்களுமே அவங்க வீட்டில் வந்து விளைவிக்கிறாங்க. இதில் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அவங்க வீட்டில் கிடச்சது எனக்கு. அந்த இலையெல்லாம் அப்படி அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கட் பண்ணதோடய அப்படியே கொடுத்துட்டாங்க. இதை பாருங்கள். அடுத்தது எலுமிச்சம்பழம். நம்ம நார்மலாக எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்போம். இது நல்ல பெரிய பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்துச்சு. நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் அப்படியே பெருசு பெருசாக, ரொம்ப ஒரு எலுமிச்சம்பழமே 4 பேருக்கு சாதம் பிசைகிற அளவுக்கு பெரிய எலுமிச்சங்காய் எலுமிச்சம்பழம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூல்கல், ஃப்ரெஷ்ஷான நூல்கோல். அடுத்தது முள்ளங்கி. அடுத்து பார்த்திங்கன்னா நாட்டு கத்திரிக்காய். அடுத்தது செம்ம ஃப்ரெஷ்ஷான பீன்ஸ். அடுத்தது சுரைக்காய். சுரைக்காய் தான் அந்த செடி கொடியில் வந்து பயங்கர வெயிட்டாக தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு மாதிரி முள் மாதிரி மொச மொசன்னு தெரியுது பாருங்கள், அதுதான் நல்லா ஃப்ரெஷ்ஷான பிஞ்சு சுரைக்காய். இது ரெண்டும் இதெல்லாம் தான் இன்றைக்கி எப்பயும் நம்ம வாங்கிட்டு வந்தோம். எனக்கு ஏதோ உங்களுக்கெல்லாம் காட்டணும் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு தோணுச்சு, அதனால் நான் வாங்கிட்டு வந்ததை உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். Thank you friends.